அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. பரிணாம அறிவியலும் விண்வெளி வாழ்வியலும். பரிணாம அறிவியல் என்பது எல்லாத்துக்கும் பரிணாம அறிவியல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் தொடக்கம் இருக்கிறது, எதற்கும் துடி முடிவு இருக்கிறது. கோள்கள் விரிந்து சுருங்குகின்றன, அண்டங்கள் விரிந்து சுருங்குகின்றன, வெட்ட வெளிதான் நிலையாக இருக்கும். அதில் தப்பித்து போவதற்கான வேலையைத்தான் நாம் தொடங்க வேண்டும். இதுதான் பரிணாம அறிவியல். மனிதனுடைய தீய பழக்கத்தினாலும் தீய கொள்கையினாலும் பல்வேறு வகையான அழிவுகள் உண்டாகும். இயற்கையும் அந்த வேலை செய்யும். மனிதனை தவறான வழியிலும் அ- அழைத்துச் செல்லும். அதே நேரத்தில் முயற்சி செய்கின்றவனுக்கு நல்ல வழியும் அது கொடுக்கும். நாம் முயற்சி செய்து புதிய கண்டங்களை கண்டுபிடித்தார்கள். நாம் மு- முயற்சி செய்து பல இடங்களை கண்டுபிடிக்கிறோம். அதே போல் கப்பல் மாலுமிகளும் கப்பல் ஓட்டிகளும் தன்னுடைய இனத்தை குடியேற்றுவதற்காக பல கண்டங்களை கண்டுபிடித்தார்கள். அப்படித்தான் அமெரிக்கா கண்டம் கண்டுபிடிக்கப்பட்டது, ஆஸ்திரேலியா கண்டமும் கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து மக்கள் இங்கே முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வேகம் பத்தாது. மனிதனுடைய பழக்க வழக்கங்கள், நல்ல பழக்க வழக்கம் இருக்கிறது, தூய சிந்தனையும் இருக்கிறது. மனதிற்கு வேலை கொடுத்து கொண்டே இருந்தால் நல்ல சிந்தனையும் வரும். ஆக மனிதனுடைய பழக்க வழக்கத்தை அடிப்படையாக கொண்டுதான் ஒரு சமூகம் தீர்மானிக்கப்படுகிறது. அஹ் மனிதனுக்கு இயற்கை வந்து இயற்கையை புரிந்து கொள்வதற்கான நேரம் நமக்கு தேவை. இயற்கையை புரிந்து கொள்ளணும்னா நம்ம பழக்க வழக்கத்தை நாம் குறைத்து கொண்டால் மட்டும்தான் இயற்கையை நாம் புரிந்து கொள்ள முடியும். அஹ் அஹ் மனிதனுடைய பழக்க வழக்கத்தை புரிந்து கொள்ளாமல் நாம் இயற்கையை புரிந்து கொள்ள முடியாது. ஆக அதுல முக்கியமானது இந்த உணவு பழக்கம். இந்த உணவு பழக்கம் தான் பல்வேறு வகையான தொந்தரவுகளுக்கு காரணமாக இருக்கிறது. அதனால தான் சித்தர்கள் உணவு பழக்கத்தை குறைத்து கொண்டு இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொண்டார்கள். நாம் அதை நம்ம பயன்படுத்திக் கொள்கிறோம். அதற்காக நாம் குகையில போய் இருந்து கொண்டு வாழ்வதோ அதெல்லாம் சாத்தியமில்லை. நமக்கான ஒரு சூழல் உருவாக்கி கொண்டு புதிய உலகத்தை உருவாக்க வேண்டும், புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் விஷயமே.
ஆக நாம் தொடர்ந்து அந்த புதிய கண்டுபிடிப்பு, புதிய வாழ்க்கை, புதிய கோள்கள், புதிய விண்வெளி இதெல்லாம் நம்ம பேசுகிறோம். ஏன்னா நாம் அறிவியலோடு ஒத்து போக வேண்டும். அறிவியல் தான் நமக்கு தேவை. அப்போ அறிவியல் மெய்யறிவியல், அறிவியல் மெய் அறிவியல் ரெண்டும் தான். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இந்த புத்தகத்தில் பின்பக்க அட்டையில் அஞ்சு விவரங்கள் இருக்கிறது. அஞ்சு செய்திகள், முக்கியமான செய்திகள். கீழே செய்தி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது செய்தி பார்த்தீங்கன்னா விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒரே அடிப்படையில், அது அறிவியல் மெய்யறிவியல், அவ்வளவுதான். அறிவியல் மெய்யறிவியல் இரண்டும் இரண்டையும் ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி. அப்ப அதற்கான கண்டுபிடிப்பு நம்மகிட்ட என்ன இருக்கு? பசித்தாகத்தை கட்டுப்படுத்த முடியும். நம்ம எங்களோட நிரூபிக்கல. இப்ப நான் வந்து எங்களோட நிரூபிக்க முடியும். பசித்தாகத்தை கட்டுப்படுத்துங்கிறது உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறது. அது ரொம்ப எளிமைன்னு யாருக்கும் புரியல. பசித்தாகத்தை கட்டுப்படுத்துவதும் உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதும் அல்லது உணவு பழக்கத்தை குறைத்துக் கொள்வதும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. உண்டி சுருங்கின் உபாயம் பலபல. உணவு பழக்கத்தை குறைச்சிட்டே வந்தேன்னா சரியா போச்சு. அதற்கு சமம் நீர் பயிற்சி. உணவு பழக்கத்தை குறைக்கிறப்ப நீர் பயிற்சி பண்ணாதான் அந்த விஷத்தன்மை நீங்கும். உணவு பழக்கத்தை குறைக்கணும்னு சொல்லிட்டு சும்மா இருந்தோம்னா என்ன ஆகும்? விஷத்தன்மை நீங்காது. அதனால தான் பல பேர் தொண்ணூத்தொன்பது பேர் தீய விளைவு வந்து மனுஷன் செத்து போறான். உணவு பழக்கத்தை குறைக்கும் பொழுது நீர், இந்த நீர் மருத்துவங்கிறது யாருக்குமே தெரியாது. நீர் பயிற்சி செய்துதான் உணவு பழக்கத்தை குறைக்க வேணுங்கிற செய்தியே நூறு பேர்த்துக்கு தெரியாது. அதுதான் பெரிய பிரச்சனை. நீங்க பழப்பயிற்சி செய்தாலும் இதெல்லாம் பழங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டாலும் அந்த பண்ணணும். அப்போ நம்ம பழக்க பழக்கத்தை குறைக்கணும். இன்னும் உணவு பழக்கத்துக்கு போயிட்டே இருந்தோம்னா இயற்கையை வந்து தவறான வழியில் கொண்டு போய் நம்ம அழிச்சே போடும். அப்போ இயற்கையை வந்து தவறான வழியிலையும் கொண்டுட்டு போகும். இயற்கையை புரிந்து கொண்டால் நாம் நல்ல வழிக்கும் போகலாம். ஏற்கனவே நம்ம வந்து இயற்கை தவறான வழியில் கொண்டு போயிருக்கிறத பற்றி இந்த இடத்துல இருக்குது, இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம அடுத்தது என்ன பண்ணுறோம், நம்ம வழக்கம் போல் பாடத்தை படிக்கலாம். அந்த ஒன்பதாம் பாடத்தில் ஒன்பதாம் பாடம் தானே கலர் படித்தோம். இப்போ அதில் வந்து ஒரு சிறு குறிப்பு. ஆ தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்தல். அப்பதான் அந்த தேவைகளை குறைத்து கொண்டு வாழ்ந்தால் நேரங்காலம் மிச்சமாகும். அப்பதான் புதிய சிந்திக்க முடியும், நம்ம அறிவியலில் ஈடுபட முடியும், அறிவியலை கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் கூட இப்போ இந்த தன்மின்கண் மின்சார தண்ணியில் வந்து நாம் வந்து ஒரு கிராம் மின்ன ஒரு கிராம் தண்ணியிலேருந்து எவ்வளோ மின்சாரம் வருதுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது புள்ளி ஏழு வோல்ட்டு வரைக்கும் நமக்கு உற்பத்தி ஆகுது. உடனே உற்பத்தி ஆகுது, உடனே செலவு பண்ணுது. அதை நம்ம கட்டுப்படுத்தி அது கட்டு உடனே உற்பத்தி ஆகி உடனே செலவாகுதுன்னா அதை நம்ம கட்டுப்படுத்தணும். உடனே உற்பத்தி ஆகிறது சரி, உடனே செலவாக முடியாது.
நமக்கு தேவை ஒரு ரூபா. திடீர்னு ஒரு நூறுரூவா வருது, திடீர்னு நூறுரூவா காணா போகுது. ஆனால் நூறுரூவா வர்றதை வந்து படிப்படிக்க தினம் ஒரு ரூபா செலவாகிற மாதிரி அதை கட்டுப்படுத்தணும். இதுக்கெல்லாம் நாலஞ்சு பேர்த்தினுடைய அறிவு நமக்கு தேவைப்படுது. என்னுடைய அறிவு பத்தாது, நான் ஏதோ கண்டுபிடிச்சிருக்கலாமே தவிர மற்றவர்கள அறிவு இருந்தால்தான் இது செய்ய முடியும். அதனால தான் ரெண்டு மூணு பேர்த்தை செய்ய சொல்றது. பார்க்கல, இன்னைக்கு கல்லூரியில் இருப்பாங்களா தெரியுது. காலையில் நேரத்திலே இன்னைக்கு பத்து மணிக்கு கல்லூரியாக தெரியுது அவங்களுக்கு. பார்த்தேன், நான் கூப்பிட்டு பார்த்தேன், ஐயா கல்லூரி பத்து மணிக்கு இன்னைக்கு கல்லூரி அவங்களுக்கு. சரி, எப்போ வேணாலும் கல்லூரி நடக்குதுங்கிறது தெரிஞ்சு போச்சு, பேசினேன். சரி, இப்போ அது இருக்கட்டும். இந்த புத்தகத்தின் புத்தகம் வெளியே வந்தவுடன் தமிழ்நாட்டில் நான் எனக்கு நூறு மாணவர்கள் எதிர்பார்க்கிறேன். இதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். அவரும் சொல்லிட்டு போயிட்டாரு, இதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன் எதிர்பார்க்கிறேன். இதில் பத்து பேராவது தொடர்ந்து செய்து ஆறு மாதத்தில் நீர் உணவிலே வாழ தகுதி வாழ் நீர் மருத்துவத்திலேயே நீர் மருத்துவ நீர் உணவிலேயே வாழக்கூடிய தகுதி பெற்றவர்கள் என்று நான் நம்புகிறேன். பெறுவ வாழக்கூடிய தகுதி பெறுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அப்புறம் அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். திருவள்ளுவரையும் திருமூலரையும் டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்களையும், திருவள்ளுவர், திருமூலர், டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்களையும் என்னையும் நம்பி பயிற்சி எடுத்துக்கொள்ளும்படி என் வாசகர்களை கேட்டுக்கொள்கிறேன். இதில் சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் என்பது மிக மிக குறைவு. சைடு எஃபெக்ட் பக்க விளைவுகள் ஏதும் இருக்காது. எந்த சந்தர்ப்பத்திலும் நிறுத்தி கொண்டு மறுபடியும் தொடங்கலாம். எந்த சர்ப்ப எந்த சந் எந்த சர்ப்ப சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இந்த பயிற்சியை விட்டு மீண்டும் தொடங்கலாம். சரி, people to people to animal people to people for animal people for animal மக்களுக்கான அனிம அனி விலங்குகளுக்கான ஒரு மனித இயக்கம். People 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 for animal, அதாவது பிராணிகளின் நலச்சங்கம். இந்த பிராணிகள் நலச்சங்கங்கள்னா என்ன? உயிர்களை காப்பாற்றுறது, கொலை செய்யாமல் இருக்கிறது தான் வந்து உயிர்களை காப்பாற்றுவது, மற்ற உயிருக்கு சேதம் செய்யாமல் இருப்பது, விலங்குகள் மேல் அன்பு செலுத்துவது, அதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. கொலை செய்யாமல் இருத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பற்றி அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்த பிராணிகள் நலச்சங்கம் உலகம் பூரா இருக்கு. அப்போ இந்த பிராணிகளை கொன்று சாப்பிடுகின்ற பொழுது உடம்பு என்ன மாதிரி வேதியியல் மாற்றம் நடக்கிறது என்பதை பற்றி நம்ம பேசலாம். நம்முடைய சைவ உடல், அதாவது நம்முடைய சைவ உடல், மனிதனுடைய சைவ உடல், மனித உடல் சைவ உடலுக்கென்று படைக்கப்பட்டிருக்கிறது. மனித உடல் சைவ உணவு உணவுக்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது. சைவ உணவுக்கென்றே படைக்கப்பட்டிருக்கிறது. நம் பற்கள் சைவ உணவிற்கு தகுந்தபடி, நம் பற்கள் சைவ உணவுக்கு தகுந்தபடி அமைக்கப்பட்டுள்ளன. சிறிய பற்களும் உறுதியான சிறிய பற்களும் சிறிய பற்களும் உறுதியான ஈறுகளும். நம்ம பார்த்தா சின்ன பல்லு, ஆனால் உறுதியான ஈறு இருக்கு நமக்கு. கீழே பார்த்தா அப்படி அவ்வளோ கடுமையாக இருக்கும். கட்டக்கன்னு கடிச்சிங்கன்னா ஒரு பாதாமி கொட்டையவே, இழந்த கொட்டையவே கட்டிக்கிற அளவுக்கு நமக்கு இருக்கு. கரும்பு கட்டிச்சு உளிக்கிறோம் இல்லையா? கரும்பு கட்டிச்சு அப்படியே இழுக்கிறோம் இல்லையா? எப்படி இருக்கும் அது? அது வெள்ளைக்கரும்பு, சாதாரண வெள்ளைக்கரும்பு கட்டிச்சு இழுக்கிறது ரொம்ப கடுமையாக இருக்கும். எலும்பு கட்டிக்கிறது, கொட்டையை கட்டிக்கிறது. அப்போ அந்த அளவுக்கு அந்த பல்லு சிறுசாக இருந்தாலும் ஈறுகள் அவ்வளோ வலிமையாக இருக்கும். சரி, ஆ உறுதியான ஈறுகளும் நம்முடைய ஜீரநீர்கள் சைவ உணவு உணவுகளை ஜீரணம் செய்ய தகுந்தபடி ஜீரணம் செய்ய தகுந்தபடி அமைந்துள்ளன. அதாவது சைவ உணவுகளை ஜீரணம் செய்ய தகுதியுடையதாக தான் இருக்கிறது. அவ்வளோ மென்மையான நீராக தான் இருக்கு. அசைவ உணவு பழக்கத்தை கிடையாது. யாருமே அசைவ உணவை சாப்பிட்டு நான் ஆரோக்கியமா இருக்கு என்று எந்த மருத்துவரும் நிரூபிச்சதே கிடையாது. அப்படி சொல்றவங்க நிரூபிக்கணும், நிரூபித்து ஆவணப்படுத்தணும், மருத்துவத்தில் நிரூபிக்கணும். சும்மா கதையோட கதை பேசிட்டே இருக்கிறவங்க நூற்றுக்கு தொண்ணூற்றி பேர் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இருப்பாங்க. இறைச்சி சாப்பிட்டா நல்லதுன்னு கதை விடுவாங்க. எங்க நூறு பேர்த்த நிறுத்தி உன்ற சொந்த செலவில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிரூபித்து காட்டணும். ஒரு பேர்த்துக்கு இறைச்சி கொடுத்து காலை மாலை இரவெல்லாம் இறைச்சி கொடுத்து பாலை கொடுத்து அவங்களுடைய ரத்தத்தை தூய்மை செய்து ஏற்கனவே இருந்த நோயெல்லாம் குணமாகி புதிய மனிதனாக வெளியே வர்ற மாதிரி அவங்க கொண்டு வரணும். இதுதான் ஒரு மருத்துவர் செய்கிற வேலை. அதை விட்டு போட்டு சும்மா கதை பேசக்கூடாது. இப்படித்தான் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் கதை பேசிட்டு இருக்கிறாங்க. உணவு பழக்கத்தை பற்றி பேசிட்டே இருக்கிறவங்க தான் மருத்துவர்களுடைய வேலையை உணவு பழக்கத்தை பற்றி பேசுவது, உணவு பழக்கத்தை ஊக்கப்படுத்துவது, இதெல்லாம் அவர்களுடைய வேலை. காரணம் அந்த அறியாமை, அவர்கள் அந்த ஆழ் மனதில் அந்த தீய பழக்கம் அவர்களுடைய இருக்கிறது. கடுமையான உணவு பழக்கத்தின் மேல் அவங்க நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அதுதான் மக்களை கொலை செய்கிறது. எந்த ஒரு மருத்துவருமே கடுமையான உணவை சாப்பிட்டு அவர்களை குணமாக்கியதாக வரலாறே கிடையாது. இது வரைக்கும் யாரும் அப்படி பண்ணலை. குறைஞ்சபட்சம் நூறு ஷாம்பிள் எடுக்கணும். மருத்துவம் என்பது நூறு நூறு சாம்பிள் எடுத்து நூறுடையும் வெற்றி காண வேணும். அதுதான் உண்மையான அறிவியல். நூறு பேர்த்துக்கு கொடுத்தோம்னா நூறு பேரும் சரியாகணும். அப்படித்தான் சரியா இருக்க முடியும். குறைஞ்சபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது பேராவது குணமாகணும். அதுதான் ஒரு அறிவியலுக்கு அ- அடித்தளமாக இருக்கலாம், நம்பலாம் இல்லையா? ஒரு மின்சாரம் என்பது யாரு மின்சாரத்தை போட்டாலும் விளக்கெரியணும். நூறு தடவை போட்டாலும் விளக்கெரியணும். தொண்ணூத்தொம்பது போட்டு ஒன்று வரலைன்னா எதை தப்பு இருக்குன்னு அர்த்தம். இது இதுதான் இந்த இதான் அறிவியல் உச்ச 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 உச்சபட்ச ஆதாரம். உச்சபட்ச ஆதாரம், அதிகப்படியான ஆதாரத்தை காட்டுவது. பலமுறை சோதனை செய்தார் செய்து செய்து பார்க்கணும். செய்து செய்து பார்த்துட்டு தான் இது பக்க விளைவே இல்லை அப்படின்னு நிரூபிக்கணும். இப்போ இதில் வந்து பக்க விளைவே இல்லைன்னு நிரூபிச்சிருக்காரு வெங்கடேசன். நானும் பல பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இருபத்தஞ்சி வருஷம் பல பேர்த்துக்கு சொல்லிக் கொடுக்குறேன். யாருக்கும் பக்க விளைவே இல்லை.
அரைங்குறையுமே செய்துட்டு போனாலும் அவங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம முன்னேறணும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் பெறணும். நாம் அசைவ உணவை சாப்பிடுகின்ற பொழுது என்னென்ன தீமைகள் வருகிறது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.